வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வடமேற்கு வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தரைக்காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எச்சரிக்கை. காஞ்சிபுரத்தில் கொள்கை முழக்கத்துடன் எழுச்சியுடன் திமுக பவள விழாவை கொண்டாடுவோம். தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அழைப்பு. தனது மனைவி ஆர்த்தி மீது அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் ஜெயம் ரவி புகார். சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள ஆர்த்தி வீட்டில் இருந்து தனது உடைமைகளை மீட்டுத் தருமாறு வேண்டுகோள். இலங்கையின் புதிய அதிபராக அனுரா குமாரா திசநாயக்கே பதவியேற்ற நிலையில் நாடாளுமன்றம் கலைப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உட்பட ஐநூற்று ஐம்பதற்கும் அதிகமானோர் பலி. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் வரும் இருபத்தேழாம் தேதி தொடங்குகிறது இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட். ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கான்பூர் சென்றடைந்தது. இனி விரிவான செய்திகள். காஞ்சிபுரத்தில் கொள்கை முழக்கத்துடன் எழுச்சியுடன் திமுக பவள விழாவை கொண்டாட வருமாறு தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பான கடிதத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகால திமுகவின் இந்திய அளவிலான தாக்கத்தை எடுத்துச் சொல்ல ஒரு பவள விழா போதாது என முதலமைச்சர் கூறியுள்ளார். திமுக என்னும் பேர் இயக்கத்தை உருவாக்கிய அண்ணாவை தந்த காஞ்சி மண்ணில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி திமுகவுடன் இணைந்துள்ள கொள்கை கூட்டணியுடன் இணைந்து பவள விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹங்கேரி செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர்கள் குகேஷ், பிரக்யானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு ஊக்கத்தொகை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். குகேஷ், பிரக்யானந்தா, வைஷாலி ஆகியோருக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகையாகவும், அணியின் தலைவரான ஸ்ரீநாத் நாராயணனுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாகவும் என மொத்தம் தொன்னூறு லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். அப்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முதல் காரணம் பிரதமர் மோடிதான் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக மூத்த உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பாரிமுனையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக மூத்த உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பிரதமர் மோடியின் பருப்பு வடநாட்டில் கூட வேகலாம், ஆனால் தமிழ்நாட்டில் என்றைக்கும் வேகாது என கூறினார்.
உதயநிதி ஸ்டாலின் தொடர்பாக விசிகவைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா தெரிவித்த கருத்து அவரது தனிப்பட்ட கருத்து என அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ளாது என கூறியுள்ள வன்னியரசு, திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்கிறது என்றும் கூறினார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது விசிகவின் கோட்பாடு என்றும் அவர் தெரிவித்தார். திமுக விசிக கூட்டணி சர்ச்சை குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் சரியான விளக்கத்தை தருவார் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அனைத்து தகுதியும் உள்ளதாக கூறிய செல்வ பெருந்தகை, உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக திறம்பட செயலாற்றி வருகிறார் என்றார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராவதை காங்கிரஸ் வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மற்றும் அவரது மகன்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரையிலான அதிமுக ஆட்சிக் காலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்திற்கு அனுமதி வழங்கிய விவகாரத்தில் இருபத்தேழு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் பணம் லஞ்சமாக பெறப்பட்டதாகவும் அதில் வைத்திலிங்கத்தின் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்திய நிலப்பரப்பில் இருந்து தென்மேற்கு பருவமழை விலகத் தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழையை தரக்கூடிய தென்மேற்கு பருவமழை கடந்த மே முப்பதாம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை விலகத் தொடங்கியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. படிப்படியாக தென்மேற்கு பருவமழை இந்திய தீபகற்பத்தில் இருந்து முழுவதுமாக விலகி அக்டோபர் மத்திய பகுதியில் வடகிழக்கு பருவமழை தொடங்க சாதகமான சூழல் நிலவுவதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வட மற்றும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரைக்காற்று ஓரிரு இடங்களில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வானிலை மையம் எச்சரித்துள்ளது. சென்னை விமான நிலைய போர்டிகோ பகுதிகளில் இருசக்கர வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பணியாற்றும் ஊழியர்கள், காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் தங்கள் வாகனங்களை உள்ளே எடுத்து வர அனுமதிக்கப்படுகிறார்கள். மற்றவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவதால் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் பராமரிப்பாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் தவித்து வருகின்றனர். சங்கரன்கோவில் அருகே உப்பன்குளம் கிராமத்தில் முன்விரோதம் காரணமாக மூன்று பேர் கொல்லப்பட்ட வழக்கில் பதினோரு பேர் குற்றவாளி என நெல்லை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் பதினோரு பேர் குற்றவாளிகள் என நெல்லை செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் தீர்ப்பளித்தார்.
அவர்களுக்கான தண்டனை விவரம் இருபத்தாறாம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். யூடியூபர் கிருஷ்ணகுமார் வராகி மீது குண்டர் சட்டத்தின் கீழ் சென்னை காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னையில் சார் பதிவாளரை பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் யூடியூபர் கிருஷ்ணகுமார் வராகியை கைது செய்து மயிலாப்பூர் போலீசார் சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து மோசடி புகார்கள் குவிந்து வருவதால் கிருஷ்ணகுமார் வராகி மீது குண்டர் சட்டத்தின் கீழ் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கின் நண்பர் உட்பட மூன்று பேருக்கு டெல்லி சிறப்பு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் நீதிமன்ற காவலில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஜாஃபர் சாதிக்கின் நண்பர் சதானந்தம் மற்றும் முகேஷ் அசோக்குமார் ஆகியோர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுதாரர்களின் கோரிக்கையை ஏற்ற நீதிபதி செல்போன் எப்போதும் ஆன் செய்திருக்க வேண்டும், பாஸ்போர்ட்களை ஒப்படைக்க வேண்டும் என பல்வேறு நிபந்தனைகளை விதித்து ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை உள்ளாட்சி அமைப்புகள் எடுக்குமாறு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. தாமிரபரணி தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், புகழேந்தி அமர்வு தாமிரபரணியில் கழிவுநீர் கலந்தால் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கோடிக்கணக்கில் கடும் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்தனர். ஆற்றின் தூய்மையை பாதுகாக்கவில்லை என்றால் தாமிரபரணி ஆறு கூவமாக மாறிவிடும் எனவும் வேதனை தெரிவித்த நீதிபதிகள் விசாரணையை ஒத்திவைத்தனர். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள மும்பை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பதவியேற்க உள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக மூத்த நீதிபதி கிருஷ்ணகுமார் பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் உச்சநீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரைத்ததன்படி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராமை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டார். அவர் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பதவியேற்க உள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடக்கவுள்ள இந்த நிகழ்வில் ஆளுநர் ஆர் என் ரவி புதிய தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் திருவள்ளுவர் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மூவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்ட்ஸ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள சிறந்த விஞ்ஞானிகள் தரவரிசை பட்டியலில் வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த வேதியியல் துறை பேராசிரியர் முனைவர் மாதவன், கணிதத்துறை பேராசிரியர் முனைவர் சையது அலி மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் துறை பேராசிரியர் முனைவர் ராஜசேகர் ஆகிய மூன்று பேராசிரியர்கள் இடம்பெற்றுள்ளனர். தனது மனைவி ஆர்த்தி மீது நடிகர் ஜெயம் ரவி அடையாறு துணை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அண்மையில் நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியிடம் இருந்து விவாகரத்து கோரி மனு அளித்திருந்தார். இந்நிலையில் ஆர்த்தி வீட்டில் உள்ள தனக்கு சொந்தமான உடைமைகள், பாஸ்போர்ட், கார் சாவி உள்ளிட்ட பொருட்களை மீட்டுத் தரக்கோரி அடையாறு துணை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை ஜெயம் ரவி அளித்துள்ளார். இந்த புகார் நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு போலீசார் தரப்பில் இருந்து சி எஸ் ஆர் வழங்கப்பட்டுள்ளது.
பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கைது செய்யப்பட்ட திரைப்பட இயக்குநர் மோகன்ஜியை அவரது சொந்த ஜாமீனில் நீதிமன்றம் விடுவித்தது. யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த இயக்குநர் மோகன்ஜி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கோயில் பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து கலப்பதாக தெரிவித்தார். மோகன்ஜியை சென்னை காசிமேட்டில் உள்ள அவரது வீட்டில் வைத்து திருச்சி மாவட்ட காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் அவரது சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் நடிகர் கார்த்தியின் பேச்சுக்கு ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் கண்டனம் தெரிவித்துள்ளார். லட்டு சர்ச்சையாகியுள்ளதால் அது குறித்து தன்னிடம் கேட்க வேண்டாம் என கார்த்தி கூறியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பவன் கல்யாண் லட்டை வைத்து ஜோக் செய்வீர்களா என கொந்தளித்துள்ளார். இந்த விவகாரம் சர்ச்சையான நிலையில் கார்த்தி மன்னிப்பு கோரினார். இதனிடையே லட்டு விவகாரத்தில் தான் கூறியதை பவன் கல்யாண் தவறாக புரிந்து கொண்டது ஆச்சரியமாக இருப்பதாக நடிகர் பிரகாஷ் ராஜ் கூறியுள்ளார். பாஜக பரப்பியுள்ள வேலையில்லா திண்டாட்டம் என்ற நோய்க்கு லட்சக்கணக்கான குடும்பங்கள் விலை கொடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் ஹரியானாவில் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம் காரணமாக அம்மாநிலத்தைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் வெளிநாடுகளில் வேலை பார்த்து வருவதாக ராகுல் காந்தி கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு பாஜக அரசு அநீதியை இழைத்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஹரியானா மாநிலத்திற்கும் சேவை செய்ய தனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் மேற்கொண்டார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் ரோட் ஷோ நடத்தினார். மக்கள் மத்தியில் பேசிய அவர், டெல்லியில் ஏழை குழந்தைகளுக்கான அரசு பள்ளிகள் கட்டியதும் மின்தடையை சரி செய்ததும் தான் தன்னை பாஜக சிறையில் அடைத்ததற்கான காரணம் என கூறினார். தான் ஹரியானாவைச் சேர்ந்தவர் என்றும் தனது மன உறுதியை பாஜகவினரால் உடைக்க முடியவில்லை என்றும் கெஜ்ரிவால் பேசினார். மறைந்த நடிகர் முரளியின் இளைய மகன் ஆகாஷ் முரளி அதிஷி சங்கர் நடித்துள்ள நேசிப்பாயா படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அட்வென்ச்சர் காதல் கதையாக உருவாகியுள்ள இந்த படத்தை விஷ்ணுவர்தன் இயக்கியுள்ளார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். நடிகர் விஜயின் கட்சிக்கு பாடல் கேட்டால் நிச்சயம் இசையமைத்து தருவதாக இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தெரிவித்துள்ளார்.
கேட் கேட்டால் பண்ணிடுவேன், கேட்டால் பண்ணிடுவேன்.
தேசிய விருது வென்ற sound engineer M R Rajakrishnan தனது தகாத உறவு காதலியுடன் சேர்ந்து மனைவிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருமங்கலம் காவல் நிலையத்தில் ராஜகிருஷ்ணனின் மனைவி புகார் அளித்துள்ளார். ராஜகிருஷ்ணன் தனியார் ஹோட்டல் உரிமையாளர் சைனி ஜோமனுடன் தகாத உறவில் இருந்து வருவதாகவும் அது குறித்து தட்டி கேட்டால் தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ள நிலையில் தொடர் விசாரணைக்கு பின் சைனி ஜோமனை கைது செய்த போலீசார் சம்மன் அனுப்பி ராஜகிருஷ்ணனை விசாரிக்க உள்ளதாக தெரிகிறது.
இலங்கையின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த ஹரிணி அமரசூரிய பதவியேற்றார். இலங்கை வரலாற்றில் சிரிமாவோ பண்டாரநாயக்க, சந்திரிகா குமாரதுங்கா ஆகியோருக்கு பிறகு பிரதமராக மூன்றாவது பெண் என்ற பெருமையை ஹரிணி அமரசூரிய பெற்றுள்ளார். ஹரிணி அமரசூரிய எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் சமூக மானுடவியல் முனைவர் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் ஹிஸ்புல்லா நிலைகளை குறிவைத்து இஸ்ரேலிய படை தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் கட்டிடங்கள் சிதையும் காட்சிகளும் மக்கள் அச்சத்தில் பெய்ரூட்டை நோக்கிச் செல்லும் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பது குழந்தைகள், தொன்னூற்று நான்கு பெண்கள் உட்பட ஐநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என லெபனான் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரம் பேர் வரையில் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கான்பூர் சென்றடைந்தது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்க உள்ளது. இதையொட்டி சென்னையில் இருந்து விமானம் மூலம் இந்திய வீரர்கள் கான்பூர் சென்றடைந்தனர். கான்பூர் விமான நிலையத்தில் இந்திய அணி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. சீனாவில் நடைபெற்ற ஹாங்சோ ஓபன் டென்னிஸ் தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாத் இணை சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஜெர்மனியின் பிரான்சன் ஜெபன்ஸ் இணையுடன் இந்திய இணை மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் நான்கிற்கு ஆறு, ஏழுக்கு ஆறு, பத்திற்கு ஏழு என்ற கணக்கில் ஜீவன் நெடுஞ்செழியன், விஷ்ணு பிரசாத் இணை வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடமேற்கு வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தரைக்காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எச்சரிக்கை. காஞ்சிபுரத்தில் கொள்கை முழக்கத்துடன் எழுச்சியுடன் திமுக பவள விழாவை கொண்டாடுவோம். தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அழைப்பு. தனது மனைவி ஆர்த்தி மீது அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் ஜெயம் ரவி புகார். சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள ஆர்த்தி வீட்டில் இருந்து தனது உடைமைகளை மீட்டுத் தருமாறு வேண்டுகோள். இலங்கையின் புதிய அதிபராக அனுரா குமாரா திசநாயக்கே பதவியேற்ற நிலையில் நாடாளுமன்றம் கலைப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் தொடர் தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உட்பட ஐநூற்று ஐம்பதற்கும் அதிகமானோர் பலி. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் வரும் இருபத்தேழாம் தேதி தொடங்குகிறது இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட். ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கான்பூர் சென்றடைந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.